அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன நினைவுச் சின்னங்கள் மற்றும் முக்கியமான நினைவு தூபிகளை இஸ்ரேலிய இராணுவம் அழித்திருப்பதாக மேற்கு கரையிலிருந்து செய்திகள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலிய இராணுவத்தின் புல்டோசர்கள் மற்றும் ஒரு கவச வாகனம் ஜெனின் நகரில் உள்ள குடிமக்களின் உட்கட்டமைப்பை அழிப்பதை காட்டும் வீடியோ காட்சிகளும் சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. அல் ஜசீரா அரபியில் உள்ள பத்திரிகை நிருபர்களால் சரிபார்க்கப்பட்ட வீடியோக்களில் புல்டோசர்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய இராணுவம் சாலைகளை அழித்ததையும் பாலஸ்தீன நினைவுச் சின்னங்களை கவச வாகனம் மூலம் இடித்ததையும் வீடியோக்கள் படம் பிடித்துள்ளன. இஸ்ரேலிய படைகள் ஜெனின் மற்றும் அருகிலுள்ள நகரங்களிலும் தாக்குதல்களை நடத்தி ஒரு பாலஸ்தீன இளைஞனை கொன்றதாகவும் குறைந்தது 4 பேரை படுகாயப்படுத்தியிருப்பதாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை அதிகாலை வரை இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கும் பாலஸ்தீன எதிர்ப்பு போராளிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை கடுமையாக அந்த பகுதியில் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் காசாவை கடந்து ஜெனின் பகுதியில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன முக்கிய சின்னங்களையும் அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக பல்வேறுபட்ட தரப்பினரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே ஈரானுக்கு விஜயம் செய்து ஈரானிய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி மற்றும் ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் மற்றும் முக்கிய பிரதிநிதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். காசா போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசா போர் நிலவரம் தொடர்பாகவும் காசாவில் உள்ள மக்களின் மனிதாபிமான பிரச்சினைகள் குறித்தும் பல்வேறுபட்ட விடயங்களை ஈரான் உயர் தலைமையுடன் கலந்தாலோசனை செய்திருப்பதாக ஹமாஸின் அரசியல் பிரிவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அல்-அக்ஸா புயல் நடவடிக்கைக்கு பின்னர் டெஹ்ரானுக்கு இஸ்மாயில் கனியின் இரண்டாவது பயணம் இது என குறிப்பிடப்படுகின்றது. ஏற்கனவே ஒரு முறை அல்-அக்ஸா வெள்ளம் தாக்குதலின் பின்னர் ஈரானுக்கு சென்று வந்திருந்த இஸ்மாயில் கனியே மீண்டும் ஈரானுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய இஸ்மாயில் கனியே, காசாவில் போர் நிறுத்தத்திற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் அழைப்பு விடுத்த ஒரு நாளின் பின்னர் இஸ்ரேல் முன்னோடியில்லாத அரசியல் தனிமையை அனுபவித்து வருவதாகவும் உலகளாவிய ரீதியில் அரசியல் ரீதியாகவும் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் இப்போது அரசியல் மறைப்பையும் பாதுகாப்பையும் இழந்து வருகின்றது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களும் நாடுகளும் இஸ்ரேலின் இனப்படுகொலையையும் போர்க்குற்றங்களையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு கவுன்சில் வழங்கிய தீர்மானத்தில் இஸ்ரேலின் இந்த தனிமைப்படுத்தலை தெளிவாக நாம் பார்க்கக்கூடியதாக இருப்பதாக இஸ்மாயில் கனியே தெரிவித்துள்ளார். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எந்த காலக்கெடுவும் இல்லாமல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக கத்தார் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் நடைபெற்று வந்த கைதிகள் பரிமாற்றம், போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கத்தார் தலைநகர் டோஹாவில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என்று கத்தார் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன, அது நிச்சயமாக நல்ல விஷயம். ஆனால் சிலர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம், அதாவது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டுவரப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தின் பின்னர் இந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து இஸ்ரேல் வெளியாக இருந்ததாக வெளியேறிவிட்டார்கள் டோஹாவிலிருந்து பேச்சுவார்த்தை குழு என்ற செய்திகள் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட சூழ்நிலையில் அதை மறுத்திருக்கக்கூடிய கத்தார் அதிகாரிகள், நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம், தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன, மத்தியஸ்த பேச்சுவார்த்தையிலிருந்து யாரும் வெளியேறவில்லை என கத்தாரினுடைய உயர்மட்ட அதிகாரி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய தூதுக்குழு டோஹாவை விட்டு வெளியேறியதால் விவாதங்கள் முட்டுக்கட்டையில் இருப்பதாக வந்த செய்திகளையும் அவர் மறுத்திருப்பதுடன், ஐநா பாதுகாப்பு கவுன்சில் போர் நிறுத்த தீர்மானம் திங்களன்று ஒப்புக்கொள்ளப்பட்டது, இது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருக்கின்றது. இருந்தபோதிலும் அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது ஒருபுறம் இருக்க, நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஹமாஸ் உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என கத்தார் தெரிவித்துள்ளது. காசாவிலிருந்து பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலில் உள்ள இலக்குகளை நோக்கி மிக கடுமையான ராக்கெட்டுகள் மற்றும் மோட்டார் குண்டுகளை தொடர்ச்சியாக வீசியிருக்கின்றார்கள். போர் ஆய்வு நிறுவனம் ISW மற்றும் கிரிட்டிக்கல் த்ரெட்ஸ் ப்ராஜெக்ட் ஆகியவற்றின் சமீபத்திய போர்க்கள மதிப்பீட்டின்படி பெரும்பாலான மறைமுக தாக்குதல்கள் இஸ்ரேலிய பிரதேசத்தின் மீது வடக்கு மற்றும் மத்திய காசாவிலிருந்து நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான முழுமையான படையெடுப்பு மற்றும் முற்றுகை 5 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து கொண்டிருந்தாலும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் இன்னமும் காசாவுக்கிலிருந்து ஹமாஸின் அல்கசாம் படைப்பிரிவு, இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவு, ஏனைய ஆயுதம் ஏந்திய பாலஸ்தீன குழுக்களினால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன போராளிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வடக்கு காசா பகுதியிலிருந்து மிக கடுமையான ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பது ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தவும், வடக்கு காசா பகுதியிலிருந்து தாக்குதலை நடத்தும் பாலஸ்தீன போராளிகளின் திறன் அந்த போராளிகளுக்கு இன்னமும் இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துவதாகவும் அமெரிக்காவை சேர்ந்த போரியல் ஆய்வு நிறுவனமும் தெரிவித்துள்ளார்கள். ஹமாஸ் உட்பட 4 உள்ளூர் பட்டாலியன்களை பராமரிக்கும் மத்திய காசா பகுதி முழுவதும் இஸ்ரேலிய படைகளை அழிக்கும் நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பதாகவும், பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் இஸ்ரேலின் அஸ்கலானை நோக்கி ராக்கெட்டுகளை ஏவியது மற்றும் அல்-அக்ஸா படையணியும் நேற்றைய தினம் தாக்குதல்களை நடத்தியிருப்பதாகவும், பாலஸ்தீன விடுதலைக்கான ஜனநாயக முன்னணி போராளிகளும் இஸ்ரேலின் தெற்கிலுள்ள இஸ்ரேலிய இராணுவ தளத்தின் மீது மோட்டார் மற்றும் ஆட்லரி செல்வீச்சுக்களை நடத்தியிருப்பதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய அமெரிக்க தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். ஜோ பிடனும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலில் கடுமையான போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் முக்கியத்துவம் அடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார்கள். நான் அதை செய்ய வேண்டாம் என்று அவர்களுக்கு அழைப்பு விடுக்க விரும்புகின்றேன். காசாவில் குண்டு வீசப்பட்ட காட்சிகள் உலகம் முழுவதும் மிக மோசமான மனநிலையை ஏற்படுத்தியிருப்பதுடன் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய கோபத்தையும் மக்கள் மத்தியில் மனிதாபிமான பேரழிவு குறித்த அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது.
எனவே இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கின்றார்கள், மீண்டும் அதை செய்ய வேண்டாம் என தான் வலியுறுத்துவதாக டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டுக்களை தெரிவித்திருக்கின்றமை அமெரிக்க ஜனநாயக கட்சிக்குள் மட்டுமல்ல குடியரசுக் கட்சிக்குள்ளும் இஸ்ரேல் தொடர்பான கொள்கையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை தெளிவாக காட்டுவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். நெதன்யாகுவின் அரசாங்கம் நாட்டை பேரழிவுக்கு இட்டு செல்வதாக லேபிட் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நெதன்யாகுவின் அரசாங்கம் நாட்டை பொருளாதார மற்றும் சமூக பேரழிவுக்கு இழுத்து வருவதுடன் இஸ்ரேலை உலகளாவ ரீதியில் தனிமைப்படுத்தி மிகவும் நெருக்கடிமிக்க நாடாக மாற்றுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயர் லேபிட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அக்டோபர் 7 பேரழிவுக்கு முன்பு தொழில் வல்லுநர்களின் அனைத்து எச்சரிக்கைகளையும் அரசாங்கம் புறக்கணிப்பதாகவும் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இராணுவ சேவை விலக்கு சட்டத்தை எதிர்க்க அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கின்றேன். இல்லையெனில் இந்த பேரழிவு அவர்களின் மனச்சாட்சியில் இருக்கும். நெதன்யாகுவால் விரும்பப்படும் இந்த மசோதா தீவிர ஆர்த்தடாக்ஸ் கெரோடி ஜூதர்களுக்கு இராணுவ சேவையிலிருந்து விலக்கு வயதை 35ஆக உயர்த்தும். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய தனிமைப்படுத்தல் மட்டுமல்ல, இஸ்ரேலில் புதிதாக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் கூட இஸ்ரேலுக்கு எதிரான மக்களின் மனநிலையை உலகளவில் இன்னும் அதிகரிக்கும் எனவும் இஸ்ரேல் மக்கள் மத்தியிலேயே குழப்பங்களை ஏற்படுத்தும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்கா போன்ற நட்பு நாடுகளை இழக்கக்கூடிய ஒரு நிலையை நெதன்யாகுவின் அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து வருவதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். பஞ்சம், பட்டினி, பசி தலைவிரித்தாடும் போது வடக்கு காசாவில் உதவிப் பொருட்கள் இஸ்ரேலினால் தடுக்கப்பட்டதால் அங்குள்ள மக்கள் விரக்தி அடைந்திருக்கின்றார்கள் என ஐநாவின் சிறப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவுக்கான உதவி விநியோக தொடரணிகளை இஸ்ரேல் தடுத்துள்ளதால் அப்பகுதி உணவிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு சிக்கியுள்ள பாலஸ்தீனர்களுக்கு நிலைமை மிக மோசமான முறையில் சென்றிருப்பதுடன் அவர்கள் மத்தியில் அவநம்பிக்கையும் வளர்ந்து வருகின்றது. வடக்கு காசாவில் மீதமுள்ள சில பகுதியாக செயல்பட்டு வந்த மருத்துவமனைகளுக்கு கூட தற்போது உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவப் பொருட்கள் இல்லாத நிலை காணப்படுகின்றது. பெய்ட் லஹினியாவில் உள்ள கமல் அத்வான் மருத்துவமனையில் நோயாளிகளில் பலர் குழந்தைகளாக காணப்படுகின்றார்கள். இந்த குழந்தைகளுக்கு கூட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இல்லாத காரணத்தினால் பசி காரணமாக பட்டினியால் இந்த குழந்தைகள் இறக்கக்கூடிய ஒரு துயரமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே வடக்கு காசாவில் உணவுப் பொருட்களையாவது தங்குதடையின்றி உள்ளே அனுப்புவதற்கு இஸ்ரேலை சர்வதேச நாடுகள் வலியுறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஐநாவின் சிறப்பு மனிதாபிமான அதிகாரி தெரிவித்துள்ளார். இவை தற்போது காசாவிலும் காசாவுக்கு வெளியே நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் பிராந்தியத்திலும் பிராந்தியம் முழுவதிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.